ஸ்டார்டிங் மூணாயிரத்தி ஐநூறுரூவால இருந்து ஹைரன் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் வரையும் இருக்குது நம்மள்ட்ட வந்து. நிறைய பேர் வந்து ஃபுல் லேட்டெக்ஸ் கிடைக்குமாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ச்சு ஃபுல் லேட்டெக்ஸ். இது மாதிரி சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்குது, எயிட் இன்ச்சஸ் இருக்குது. எல்லாமே ஒரு செவன் தௌசண்ட் தான். ஒரு பிட்டு கூட எதுவுமே வராது. எல்லாமே அந்தந்த மோல்டிங்காகவே வந்துடும். பார்த்தா தெரியும், நல்லா ஹெவியாக இருக்கும். இதுக்கு வாரண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் லேட்டெக்ஸ் எடுத்தீங்கன்னா நம்ம டுவெண்ட்டி இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்டு வரோம்.
இருபது வருஷம் வரைக்கும்.
ஆமாம், ஏ ஒன் கிரேட் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம டுவெண்ட்டி இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பேக் பெயின் அதிகமாக இருக்கும். அவங்க வந்து இந்த மாதிரி ரீபாண்டட் யூஸ் பண்ணும்போது என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் பேக் பெயின் எதுவுமே வராது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம். சரிங்க. இது பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங் பாருங்க, உங்களுக்கு எல்லாமே தனித்தனியாக உங்களுக்கு பாக்கெட் பண்ணியிருக்கனால ஜீரோ பர்சன்ட் டிஸ்டர்பன்ஸ். நம்ம எந்த இடத்துல உட்காந்தோமோ அந்த இடம் மட்டும் தான் ஆக்ஷன் ஆகும். நம்ம பக்கத்தில் ஒரு ஆள் உட்காந்தாலும் டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே தெரியாது. நம்ம உள்ள என்ன யூஸ் பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச்சஸ் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணியிருக்கோம். Pocketed spring two inch thirty two density super soft foam use பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா த்ரீ லேயரில் வந்து குல்ட் ஃபேப்ரிக். வாரண்டி பீரியட் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருக்கோம்.
இதுக்கு டென் இயர் வரைக்கும்
டென் இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். உங்கள் மேட்ரஸ் ரெடி பண்ணும்போது இப்போ நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் மேட்ரஸ் ரெடி பண்ணும்போது full and full making video. ஏன்னா உள்ள பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மாதிரி உள்ள ரா மெட்டீரியல் வச்சிருக்கோம் நம்ம எடுத்து மாறி போட்டுருவோம்.
ஓகே, மேக்கிங் வீடியோ வரைக்கும் தரீங்க.
மேக்கிங் வீடியோ வரைக்கும் எல்லாமே அனுப்பி போட்டுருவோம். இல்லை கஸ்டமர் வந்து நல்லா வீடியோ கால் வாங்க இருந்தாலும் லைவாகவே உங்கள் மேட்ரஸ் ரெடி பண்ணும்போது பார்த்துக்கலாம்.
ப்ரோ வணக்கம் ப்ரோ.
வணக்கம் ப்ரோ.
ஓகே ப்ரோ, உங்களை பற்றி சொல்லுங்கள். நீங்கள் என்ன கம்பெனி வச்சிருக்கீங்க அதை பற்றி சொல்லுங்கள்.
நம்ம பார்த்தீங்கன்னா கிரேட் மேட்ரஸ்னு சொல்லிட்டு ஒரு மேட்ரஸ் மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சிருக்கோம். நம்ம என்ன மாதிரி ப்ராடக்ட் பண்ணுறோம் பார்த்தீங்கன்னா spring mattress, latex, foam mattress இது மாதிரி எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம் உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் மேட்ரஸோட அசசரிஸ் எல்லாமே பண்ணிட்டு இருக்கோம். பில்லோ, பெட்ஸ்பீட்டு, பிளாங்கெட் இது மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே ப்ரோ, மேட்ரஸ் அப்படின்னால எல்லாருமே வந்து இந்த ஸ்பாஞ்சு வச்சு வர்றது மட்டும்தான் தெரியும்.
கண்டிப்பாக
நீங்கள் லேட்டெக்ஸ் அதுன்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டி சொல்கிறீங்க. ஒரு கஸ்டமர் பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து எனக்கு இதை பற்றி அவ்வளோ கிளாரிட்டியாக தெரியலை. ஸோ என்னென்ன ப்ராடக்ட் இருக்குது, அந்த ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் எப்படி வந்து டிஃப்ரெண்ட் பண்ணுறீங்க, கொஞ்சம் யார் யாருக்கு இதெல்லாம் சூட் ஆகுங்கிற டீட்டெயிலாக சொல்லுங்கள்.
கண்டிப்பாக நீங்கள் வந்து வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா மேட்ரஸ்ங்கிறது ஓகே, எல்லாமே பொதுவாக எல்லாமே மேட்ரஸ் தான் தெரியும். ஆனால் மேட்ரஸ்க்குள்ளே என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணுறாங்க, யாருக்குன்னா என்ன மாதிரி மெட்டீரியல் சூட்டபிள் ஆகும், அது எப்படி டென்சிட்டினா என்னது, அது எல்லாமே நான் டீட்டெயிலாக சொல்கிறேன் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ. ப்ரோ இவ்வளோ ஐட்டம்ஸ் வச்சுருக்கீங்க, இது எல்லாமே மேட்ரஸா இல்லை மேட்ரஸ் யூஸ் பண்ணுறதா மெட்டீரியலா?
இது எல்லாமே உங்களுக்கு ரா மெட்டீரியல். எல்லாமே ரா மெட்டீரியல் பார்த்தீங்கன்னா எப்பவுமே ஸ்டாக் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா கஸ்டமர் வந்து ஒரு மேட்ரஸாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஹோல்சேலாக ஒரு ஐம்பது மேட்ரஸ் நூறு மேட்ரஸ் கேட்டாலும் ஒரு ஒன்லேருந்து ரெண்டு நாளில் நம்ம கொடுத்துடலாம்.
ஆ
எல்லாமே ரா மெட்டீரியல் ஸ்டாக் தான். லேட்டெக்ஸ் வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரீபாண்டட், அதாவது ஆர்த்தோபெடிக் மெயினாக பார்த்தீங்கன்னா பேக் பண்ணி எதுவுமே வராமல் இருக்கும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி வச்சிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா ஒயிட் கலர் வந்து சூப்பர் சாஃப்ட் ஃபோம். இது வந்து நல்லா சாஃப்ட்னஸாக இருக்கும். ஃபோம் வந்து இருக்கிறது high density, thirty two density நம்ம அது போட்டிருக்கோம் உங்களுக்கு.
ஓகே, இவ்வளோ பெருசு இருக்குது.
ஆமாம், இது டென்சிட்டி அதிகமாக போடுறதுனால என்ன காரணம் கேட்டீங்கன்னா சீக்கிரமாக பள்ளமாகாது உங்களுக்கு. அந்த ஃபீலிங் வந்து கம்ஃபர்டபுள் வந்து குறையாம இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ, இப்போ ரா மெட்டீரியலே வந்து இவ்வளோ வச்சுருக்கீங்க.
இதுதான் மேட்ரு உங்களுக்கு.
ஸோ இதில் வந்து என்னென்ன மெட்டீரியல் எதுக்கு யூஸ் பண்ணுறதுங்கிறத சொல்கிறீங்க.
கண்டிப்பாக சொல்லலாம்.
ஓகே
நீங்கள் வாங்க, அப்படியே ஒன் பை ஒன்னாக காட்டுவோம்.
இது எல்லாமே உங்களுக்கு லேட்டெக்ஸ் தான். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரொம்ப டிமாண்டாக கிடைக்கிற தாய்லாந்து மசாஜ் லேட்டெக்ஸ் உங்களுக்கு. இந்த லேட்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பில்லு வந்து ஆயிரத்தி அறநூறுவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இதுவும் மேட் இன் உங்களுக்கு தாய்லாந்து சீல்டோட தான் வரும். ஏ ஒன் கிரேட் மட்டும் தான் நம்மள்ட்ட எல்லா ப்ராடக்ட்டுமே அது மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
Okay bro.
LaTeX எடுத்தால் ஏ ஒன் கிரேட் மட்டும் தான் கொடுத்துட்டு இருக்கோம்.
ம்.
என்ன ரீசன் எதுக்காண்டி ஏ ஒன் கிரேட் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஏ ஒன் கிரேட்ல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சிந்தட்டிக் ரொம்ப கம்மியாக இருக்கும், ரப்பர் கண்டென்ட் ஜாஸ்தியாக. ஏகப்பட்ட பேருக்கு பார்த்தீங்கன்னா ஹீட் அதிகமாக இருக்குது பாடியில் வந்து. அவங்க வந்து இந்த மாதிரி நேச்சுரல் லேட்டெக்ஸ் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஹீட் கண்டென்ட் வராது, ஹண்ட்ரட் பர்சன்ட் வராது. அதுக்காண்டி நம்ம லேட்டெக்ஸ் அதிகமாக போகிறது.
Super bro.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே ஃபுல் ஃபுல் உங்களுக்கு ரீபாண்டட் தான்.
ஓகே. இது என்ன ப்ரோ ஸ்ப்ரிங்காக வச்சுருக்கீங்க?
இது எல்லாமே வந்து உங்களுக்கு போனல் ஸ்ப்ரிங்பாங்க.
ஓ.
போனல் ஸ்ப்ரிங் அப்படின்னா உங்களுக்கு கனெக்டட் ஸ்ப்ரிங் ஒவ்வொன்றும் பாருங்க கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். ஸ்ப்ரிங் எல்லாமே எல்லாமே டாடா ஸ்டைல் தான். மேலே போடுற ஃபெல்ட் இருக்கு பார்த்தீங்கன்னா, இது கூட பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஜிஎஸ்எம் போடுறதும். என்ன காரணத்துக்காண்டி மேலே ஆயிரத்தி இரநூறு ஜிஎஸ்எம் போடுறதுன்னு பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்கோட அழுத்தம் தெரியக்கூடாது அப்படின்னு. இது நம்ம ஜிஎஸ்எம் கம்மியாக போடலாம். இப்போ நீங்கள் வெளியே பார்த்தீங்கன்னா எழுநூறு ஜிஎஸ்எம் அறுநூறு ஜிஎஸ்எம் தான் இருக்குது. ஆனால் அது வந்து உங்களுக்கு ப்ரைஸும் கம்மியாக இருக்கும், குவாலிட்டியில் வந்து பெஸ்ட்டாக கொடுக்கவே முடியாது. நம்ம கொடுத்தது பார்த்தீங்கன்னா eight inches one fifty M M தான் கொடுத்துட்டு இருக்கோம். வாரண்டி பார்த்தீங்கன்னா ஃபைவ் இயர்ஸ் வாரண்டி, ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு.
இப்போ ஃபைவ் இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வரும்.
ஃபைவ் இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம். இது ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் ரேட் பார்த்தீங்கன்னா நம்ம ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாகவே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே, ஏழாயிரத்தி ஐநூறு ஃப்ரீ ஷிப்பிங் வரும்.
ஆமாம், ஏன்னா நம்ம ஓனாக மேனுஃபேக்சரிங் பண்ணுறதுனால கஸ்டமருக்கு வந்து பெஸ்ட்டான ப்ரைஸில் கொடுக்கலாம்.
ஓகே.
குவாலிட்டியில் காம்ப்ரமைஸ் இருக்கா இல்லாமல் பண்ணணும்னு சொல்கிறது ஒரு.
இதில் என்னென்ன சைஸஸ் இருக்குது ப்ரோ?
இந்த சைஸஸ் பார்த்தீங்கன்னா சிங்கிள் காட்லேருந்து உங்களுக்கு single cot, double cot, queen, king, அது போக பார்த்தீங்கன்னா அன்இவன் சைஸ். நீங்கள் வந்து ஒரு கஸ்டமைசேஷன்னாலும் அழகாக பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, கஸ்டமைசேஷனும் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
ஓகே, இது என்ன ப்ரோ ஃபோம் வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கு?
இது எல்லாமே வந்து உங்களுக்கு ஃபோம் மேட்ரஸ் தான். எல்லாமே உங்கள் பிராண்டட் கம்பெனி தான் உங்களுக்கு.
ஆ.
இது வந்து ஹை டென்சிட்டி ஃபோம் தான், சீக்கிரம் பல்ல எதுவுமே ஆகாது உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மற்ற இடத்துல பார்த்தீங்கன்னா ஃபுல் ஃபோம் தர மாட்டாங்க. நம்மகிட்ட பார்த்தீங்கன்னா ஃபுல் சீட்டாகவே வந்துடும். என்ன சைஸ் கேட்குறீங்களோ அது மாதிரி உங்கள் சீட்டாகவே வந்துடும்.
கஸ்டமைசேஷனே பண்ணி கொடுத்துருக்கீங்க.
கஸ்டமைசேஷன் தாராளமாக பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும். ஸ்டார்டிங் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓ, சூப்பர் ப்ரோ.
இதே நீங்கள் டபுள் காட் எடுக்கிறீங்க, ரெண்டு பேர் படுக்கிற மாதிரி கேட்டிங்கன்னா ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இன்க்ளூடிங் ரெண்டு பில்லோ வந்துடும், ஃப்ரீ டெலிவரியோட கொடுத்துருக்கோம். சிலருக்கு பார்த்தீங்கன்னா பேக் பெயின் அதிகமாக இருக்கும். அவங்க வந்து இந்த மாதிரி ரீபாண்டட் யூஸ் பண்ணும்போது என்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா உங்கள் பேக் பெயின் எதுவுமே வராது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு எண்பது கிலோக்கு மேலே இருக்காங்க, அதிகமாக வெயிட்டாக இருக்காங்க அப்படிங்கும்போது அவங்க spring mattress hundred percent set ஆகாது உங்களுக்கு. அது மாதிரி ஃபோம் மேட்ரஸ்மே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நாளுக்கு அப்புறம் குழி வந்துடும்.
ஆமாம்.
இது வந்து உங்களுக்கு நல்லா உங்கள் சப்போர்ட் இருக்கிறனால தான் நம்ம ரீபாண்டட் போகக்கூடியது. உங்கள் லைஃப்லையும் சரி, உங்கள் கம்ஃபர்டபுளையும் சரி, நீங்கள் ரீபாண்டட் போனால் ரொம்ப பெட்டராக இருக்கும்.
ஓகே.
அதாவது சின்ன பிள்ளைங்கலேருந்து பெரிய ஏஜ்டு பீப்புள் வரையும் எல்லாருமே தாராளமாக ரீபாண்டட் யூஸ் பண்ணலாம். இது வந்து நீங்கள் ரா மெட்டீரியல், அதாவது இதை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ண முடியாது. இதுக்கு மேலே லேயர் நம்ம நிறையா கொடுக்குறோம். அந்த மாதிரி யூஸ் பண்ணாதான் உங்களுக்கு குஷனிங் நல்லாயிருக்கும். லைவாக காட்டுறோம் எப்படி நம்ம ரெடி பண்ணுறோம், கஸ்டமருக்கு எப்படின்னா உள்ளே வைக்கிறோம்னு காட்டுறோம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா இது வந்து லேட்டெக்ஸ் சீட்டு, செவன் ஜோன் லேட்டெக்ஸ்பாங்க. செவன் ஜோன் அப்படின்னா உங்களுக்கு கால் மாடு சைடும் தலை மாடு சைடும் பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய ஹோல்ஸாக இருக்கும். இதனால நல்லா சாஃப்டாக இருக்கும். சென்டர் சைடு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன சின்ன ஹோல்ஸாக இருக்குது பார்த்தீங்கன்னா. இது வந்து நம்ம ஹிப் சைடு வந்து அதிக நம்ம வெயிட் இருக்கிறனால உள்ளே போகாது, ஹை டென்சிட்டியில் இருக்கும். அதனால தான் செவன் ஜோன் லேட்டெக்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பாடிக்கு ஏற்றாப்புல உங்களுக்கு அட்ஜஸ்ட்மெண்ட் ஆகக்கூடிய லேட்டெக்ஸ் தான் நம்ம செவன் ஜோன் லேட்டெக்ஸ். இதுவுமே மேட் இன் தாய்லாந்து ஏ ஒன் கிரேடு தான். ஏ ஒன் கிரேட் அப்படின்னா ஒரு டவுட் இருக்கும், என்ன ஏ ஒன் கிரேடுங்காங்களே, பி கிரேடு எல்லாமே சொல்கிறாங்கன்னு. வாங்க லைவாக வாங்க காட்டுறேன்.
இப்போ பாருங்க, ஏ ஒன் கிரேட்னா நம்ம வந்து லேப் சர்டிஃபிகேட் எடுத்து வச்சிருக்கோம். நம்மளோட லாட் வரும்போது நம்ம லேப் சர்டிஃபிகேட் கொடுத்து வச்சிருப்போம். இதில் எல்லாமே உங்களுக்கு வந்து என்ன சீட், லேட்டக்ஸ் சீட்டு, கண்ட்ரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தாய்லாந்து வந்துடும். ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா செவன் ஜோன் வந்துடும். மெயினாக பார்க்கக்கூடிய பார்த்தீங்கன்னா சிந்தட்டிக். சிந்தட்டிக் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியுங்களா? சிந்தட்டிக் பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுறது வந்து ஒன் பாயிண்ட் டூ பர்சன்டேஜ் தான் சிந்தட்டிக் இருக்குது.
ம்.
ரப்பர் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா, நேச்சுரல் ரப்பர் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ninety two point four percentage rubber content இருக்கும். இதே நீங்கள் பி கிரேடு போகும்போது என்ன கிடைக்குன்னா ஒரு சிந்தட்டிக் ஜாஸ்தியாக இருக்கும். தேர்ட்டிலேருந்து தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் வரையும் வரும். ரப்பர் கண்டென்ட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சிக்ஸ்டி ஃபைவ் தான் இருக்கும். அப்படிங்கும்போது இந்த லேட்டக்ஸ் சீட் வந்து ஒரு பவுடர் மாதிரி அப்படியே உருந்துரும். ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து பவுடர் மாதிரி உருந்துரும். நான் தரக்கூடிய சீட் பார்த்தீங்கன்னா ஒரு டென் இயர்ஸ்னாலும் அப்படியே தான் இருக்கும் உங்களுக்கு. இதுதான் main piece.
Okay bro, super. இப்போ வந்து லேட்டெக்ஸ் கூட வேற என்ன அட்டாச் பண்ணுவீங்க?
அதாவது இதை பாருங்க, இது வந்து ஃபோர் இன்ச் ஆர்த்தோபெடிக். நான் முதல்ல காமிச்சிருப்போம் உள்ள ராமே இல்லை. இந்த மாதிரி ஃபோர் இன்ச் ஆர்த்தோபெடிக் போட்டு மேலே பார்த்தீங்கன்னா டூ இன்ச் லேட்டக்ஸ் போடும்போது நல்லா கம்ஃபர்டபுளாக இருக்கும். பேக் பெயின் இதில் வந்து வரவே வராது உங்களுக்கு.
ஓகே.
இதே கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா குஷனிங் வரும்போது நம்ம வந்து இடையில பார்த்தீங்கன்னா சூப்பர் சாஃப்ட் ஃபோம் வச்சு எட்டு இன்ச்சு திக்னஸ் கொடுத்துடலாம். இதோட ப்ரைஸ்னு பார்க்கும்போது நம்ம ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். சிக்ஸ் இன்ச்சஸ் தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங், இன்க்ளூடிங் லேட்டக்ஸ் பில்லோட வந்துடும். பெட் ஸ்ப்ரெட்டு பில்லோ கவர் எல்லாமே கொடுத்துடலாம். லேட்டக்ஸ் பில்லோ வந்து ரெண்டு டைப் இருக்குது. ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்ட் டைப் இன் டைலர் சீல்டோட தான் இருக்கும் உங்களுக்கு. இதுக்குமே டென் இயர்ஸ் வாரண்டி தான். எல்லாமே ஏ ஒன் கிரேட் தான். இல்லை எனக்கு வந்து மசாஜ் டைப்பில் வந்தோம், மசாஜ் டைப் கொடுத்துலாம். எவ்வளோ அதாவது சேம் இந்த ஓல்ட் சோர்ஸாக இருக்கும்.
மசாஜ் டைப்னு எப்படி ப்ரோ அது?
எல்லாமே அக்குபஞ்சர் கான்செப்ட் தான் உங்களுக்கு. இப்போ நெக் பெயின் அதிகமாக இருக்குது, அதிகமாக உங்க உட்கார்ந்தே ஒர்க் பண்ணுறவங்க இருப்பாங்க. அவங்க நெக் பெயின் ஜாஸ்தியாக இருக்கும்போது இந்த மாதிரி பில்லோ யூஸ் பண்ணினா கண்டிப்பாக ரிலீஃப் ஆகும் உங்களுக்கு.
ஓகே.
நீங்கள் latex mattress எடுத்தால் நீங்கள் ரெண்டு நீங்கள் எந்த பில்லோ கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாம். இல்லை நார்மல் மேட்ரஸ் எடுத்தாலும் போது நம்ம இந்த மாதிரி ரெக்ரான் பில்லோ, நம்ம குவாலிட்டியான ரெக்ரான் பில்லோ பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கொடுத்துருவோம். அது போக பியூர் காட்டனில் மெத்த விரிப்பு ப்ளஸ் வந்து பில்லோ கவரும் கொடுத்துடலாம். இதுலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் லேட்டக்ஸ் இருக்கும். நிறைய பேர் வந்து எனக்கு ஃபுல் லேட்டக்ஸ் கிடைக்குமா? இது பார்த்தீங்கன்னா ஃபோர் இன்ச்சு ஃபுல் லேட்டக்ஸ். இது மாதிரி சிக்ஸ் இன்ச்சஸ் இருக்குது, எயிட் இன்ச்சஸ் இருக்குது. எல்லாமே ஒரு செவன் ஜோன் தான். ஒரு பிட்டு கூட எதுவுமே வராது. எல்லாமே அந்தந்த மோல்டிங்காகவே வந்துடும். பார்த்தா தெரியும், நல்லா ஹெவியாக இருக்கும். இதுக்கு வாரண்டி பார்த்தீங்கன்னா ஃபுல் லேட்டக்ஸ் எடுத்தீங்கன்னா நம்ம டுவெண்ட்டி இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்டு ஆமாம், ஏ ஒன் கிரேட் யூஸ் பண்ணுறாங்க.
இருபது வருஷம் வரைக்கும்.
நம்ம டுவெண்ட்டி இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டினா இப்போ ஏதாவது டேமேஜ் ஆனால் அந்த மாதிரி சொல்கிறீங்களா?
ஆமாம், அதாவது டேமேஜ் மீன்ஸ் ஃபிசிக்கல் டேமேஜுக்கு உங்களுக்கு எதுவுமே ஆகாது. இப்போ நான் தர வந்து பள்ளம் ஆயிட்டு நான் சொன்ன மாதிரி பவுடர் மாதிரி உருந்தது அப்படின்னா பீஸ் டு பீஸ் சேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓ.
இதுக்குமே பார்த்தீங்கன்னா ரெண்டு latex pillow, bed spread, pillow cover plus delivery எல்லாமே கொடுத்துடலாம்.
ப்ரோ, இப்போ வந்து நீங்கள் அந்த லேட்டெக்ஸ் பற்றி சொல்லியிருந்தீங்க. ஸோ பட்ஜெட் ரேஞ்சில் வந்துட்டு பேக் பெயின் வராமல் ஏதாவது ஆப்ஷன் இருக்கா?
இருக்கு பிரதர். அதாவது அதுக்கு பார்த்தீங்கன்னா ஆர்த்தோ ப்ளஸ் சாஃப்ட் கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
அதில் நம்ம என்ன மாதிரி மெட்டீரியல் யூஸ் பண்ணுறோம் பாருங்க. சேம் அதே மாதிரி ஒரு ஃபோர் இன்ச்சஸ் ஆர்த்தோபெடிக் வந்துடும், ரீபாண்டட் வந்துடும். ஹை டென்சிட்டி தான் யூஸ் பண்ணுறோம், லோ டென்சிட்டி எதுவுமே நம்மளுக்கு கிடையாது. அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா thirty two density super soft எல்லாமே பார்த்தீங்கன்னா மென்ஷன் பண்ணி தான் இருக்கும் உங்களுக்கு. சாஃப்ட் எல்லாமே உங்க பார்த்தாலே தெரியும். எல்லாமே உங்களுக்கு பிராண்டட் ஃபோம் தான், எதுவுமே லோ குவாலிட்டி ஃபோம் எதுவுமே இல்லை. தேர்ட்டி டூ டென்சிட்டி தான் சூப்பர் சாஃப்ட் போடுறோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு த்ரீ லேயரில் இந்த மாதிரி குவில்ட் ஃபேப்ரிக் வந்துடும். இதுலேயே இப்போ த்ரீ லேயர்னா இந்த மாதிரி த்ரீ ஃபோம் வச்சு உங்களுக்கு வந்துடும். இது நெட்டட் ஃபேப்ரிக் தான் உங்களுக்கு. இந்த மாதிரி போட்டு வந்துடும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் எட்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
சேம் பில்லோ உங்களுக்கு வந்துடும். பெட் ஸ்ப்ரெட், பில்லோ கவர் தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் வர கொடுத்து.
ஓகே ப்ரோ, வந்து நீங்கள் மேட்ரஸ் பற்றி நிறைய விஷயம் சொன்னீங்க. ஸோ எங்களுக்கு தெரியாத விஷயங்களும் சொன்னீங்க.
பேக் பெயினை சால்வ் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்டாகவும் இருக்க மாதிரி சொல்லியிருந்தீங்க.
கண்டிப்பாக.
இப்போ வந்து நீங்கள் சோஃபாஸ் எல்லாம் வச்சுருக்கீங்க, இதெல்லாம் இதெல்லாமும் சேல் பண்ணுறீங்க?
நம்ம எல்லாமே டிஸ்பிளே தான் போட்டிருக்கோம். சோஃபாவும் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் வச்சிருக்கோம் உங்களுக்கு. சோஃபாவும் நீங்கள் என்ன கலர் கேட்டாலுமே ஃபேப்ரிக்லேருந்து மாடல்லேருந்து நீங்கள் எந்த மாடல் கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, அதுவும் கஸ்டமைஸ் பண்ணி தான்.
எல்லாமே கஸ்டமைஸ், எல்லாமே மேனுஃபேக்சரிங் வச்சிருந்தாலும் எல்லாமே கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
என்ன ரேஞ்சில் ஸ்டார்ட் ஆகுது பிரதர்?
சோஃபா பார்த்தீங்கன்னா ஒரு டென் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் start ஆகுது. Luxury மாடலே, உங்கள் லோ எண்ட் மாடலில் Luxury மாடலே காட்டுது.
Next bro.
Next பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரிங்லேயே வந்து பாக்கெட் ஸ்ப்ரிங்.
ஆ.
அது நம்ம உள்ள ரெடி ஆகிட்டு இருக்கு, லைவாகவே காட்டுவோம் வாங்க. இப்போ இந்த மேட்ரஸ் வந்து எப்படி ரெடி ஆகுது பார்த்துருப்பீங்க. இது பார்த்தீங்கன்னா பாக்கெட் ஸ்ப்ரிங். பாருங்க, உங்களுக்கு எல்லாமே தனித்தனியாக உங்களுக்கு பாக்கெட் பண்ணியிருக்கனால ஜீரோ பர்சன்ட் டிஸ்டர்பன்ஸ். நம்ம எந்த இடத்துல உட்காந்தோமோ அந்த இடம் மட்டும் தான் ஆக்ஷன் ஆகும். உங்கள் பக்கத்தில் ஒரு ஆள் உட்காந்தாலும் டிஸ்டர்பன்ஸ் எதுவுமே தெரியாது. நம்ம உள்ள என்ன யூஸ் பண்ணிருக்கோம் பார்த்தீங்கன்னா எயிட் இன்ச்சஸ் ஸ்ப்ரிங் யூஸ் பண்ணியிருக்கோம். Pocketed spring two inch thirty two density super soft foam use பண்ணியிருக்கோம். அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா த்ரீ லேயரில் வந்து குல்ட் ஃபேப்ரிக். இந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ஜிஎஸ்எம் வரும். நல்ல சாஃப்ட்னஸாக இருக்கும். இதுக்கு நான் சொன்ன மாதிரி கலர் ஆப்ஷன் எல்லாமே இருக்குது உங்களுக்கு. நீங்கள் என்ன கலர் கேட்டாலும் பண்ணி கொடுத்துடலாம். வாரண்டி பீரியட் பார்த்தீங்கன்னா டென் இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருக்கோம். அதுக்கு டென் இயர்ஸ் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட கொடுத்துருக்கோம்.
இதுக்கு டென் இயர் வரைக்கும் ஓகே.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா குயின் சைஸ் வந்து பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம்.
Okay bro.
Queen size பதினாறாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துருக்கோம். இன்க்ளூடிங் பார்த்தீங்கன்னா ரெண்டு pillow, bed spread, pillow cover கொடுத்துடலாம். இது நீங்கள் வெளி இடத்துல போய் வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா ஒரு இருபத்தோராயிரம் ரூபா இந்த மாதிரி ரேஞ்சில் வரும். ஏன்னா இது வந்து ஒரு ஹை ரேஞ்ச் மேட்ரஸ் தான் உங்களுக்கு. நல்லா கம்ஃபர்டபுள் சூப்பராக இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ, லிட்டரலாக ஒரு சோஃபா மாதிரி இருக்குது. ஒரு சைடு உட்காந்தா அங்கே மட்டும் குஷன் ஃபங்க்ஷனாக.
ஆமாம் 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 அப்படி தான் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே ப்ரோ, இப்போ இது மாதிரி கொஞ்சம் அதிக ரேட்டுக்கு போகிறதுக்கு ஏதாவது இஎம்ஐ ஆப்ஷன் மாதிரி இருக்கா?
ஆ இருக்குது. இஎம்ஐ ஆப்ஷனும் பண்ணிட்டு இருக்கோம். நீங்கள் கோயம்புத்தூர் ஹண்ட்ரட் கிலோமீட்டர் சரௌண்டிங் இருந்துச்சுன்னா நம்ம கன்ஃபார்மாக இஎம்ஐ ஆப்ஷன் பண்ணி கொடுத்துடலாம். உங்களுக்கு பஜாஜ் இஎம்ஐ ஆப்ஷனும் டைப் பண்ணியிருக்கோம்.
ப்ரோ, இப்போ வெளியூருக்குலாம் வந்துட்டு டிரான்ஸ்போர்ட் அனுப்புறீங்க இல்லையா, எந்த அளவு சேஃப்டியாக அதை அனுப்புறீங்க?
வெளியூர் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாள் இந்த வெளியூருக்கு எல்லாமே கொடுத்துடலாம். எவ்வளோ சேஃப்டியாக பார்த்தீங்கன்னா அந்த கார்னர் கப் இருக்குங்களா, இன்னும் வந்து எந்த ஒரு டேமேஜ் எதுவும் ஆகக்கூடாது, சேஃப்டியாக பண்ணி இந்த மாதிரி எல்லாம் உங்களுக்கு ஷார்ட் போட்டு எல்லாமே அரை எந்த ஒரு எந்த ஒரு டேமேஜ் எதுவும் ஆகாது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா வெளியூருக்கு போகக்கூடியதான். நம்மளுடைய எப்பவுமே பார்த்தீங்கன்னா ஒரு இருபது இருபத்தஞ்சு மாதத்துக்கு வந்து வெளியூர், சென்னை இந்த மாதிரி எல்லாத்துக்கும் கொடுத்துட்டு இருக்கோம் உங்களுக்கு. நம்ம மேட்ரஸ் ரெடி பண்ணுறது மட்டும் இல்லை, உங்கள் கையில் சேர வரையும் அது என்னோட பொருள் தான்.
Okay
கைக்கு சேர்ந்ததுக்கு போது உங்களோட பொருள். இது வந்து நான் ரொம்ப தெளிவாக தான் பார்த்துக்கணும்.
okay bro, super bro. இப்போ வந்து நீங்கள் அந்த லேட்டக்ஸ் இது எல்லாமே கவர் பண்ணுறீங்க இல்லையா, கலர் ஆப்ஷன்ஸ் வந்து எவ்வளோ வச்சுருக்கீங்க? நிறையா இருக்க மாதிரி இருக்கு.
பேக்கில் வந்து எல்லாமே ரோல் பண்ணியிருக்கு பார்த்தீங்களா, எல்லாமே ஒரு கலர் ஆப்ஷன் தான். ஃபுல்லாக பார்த்தாலும் தெரியும். நம்ம லேட்டெக்ஸ் மட்டும் ஸ்பெசிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேம்போ ஃபேப்ரிக் மட்டும் தான் போவோம். இது பார்த்தீங்கன்னா உங்கள் பேம்போ ஃபேப்ரிக்பாங்க. இது வந்து உங்களுக்கு மூங்கில் நார் இருக்குது பார்த்தீங்களா, மூங்கில் நாரில் நான் எடுத்து உங்களுக்கு ரெடி பண்ணக்கூடியதான் பேம்போ ஃபேப்ரிக்.
ஆமாம்.
நல்ல சாஃப்ட்னஸாக இருக்கும். உங்களுக்கு ஃபேப்ரிக் தொட்டு பார்த்தாலே தெரியும், நல்ல சாஃப்ட்னஸ் இருக்கும். இல்லை எனக்கு வந்து கொஞ்சம் டார்க் கலர் வேணும்பாங்க சில பேர். அவங்களுக்கு வேணும் எல்லாமே டார்க் கலர் எல்லாமே உள்ள வச்சிருக்கும் பாருங்க. இது எல்லாமே கலர்ஸ் தான். இதுக்கு போகிற பேக்கில் பாருங்க, அதுவும் கலர்ஸ் தான் உங்களுக்கு. எப்போவுமே கலர்ஸ் வந்து டுவெண்ட்டி ப்ளஸ் கலர்ஸ் போல இருக்கும். நியூ கலர் வரும்போது நம்ம அப்டேட் ஆகிட்டே இருக்கும். நீங்கள் வாட்ஸ்அப்பில் நீங்கள் மெசேஜ் பண்ணலே நம்ம என்ன கலர் இருக்கோ நம்ம எல்லாமே அனுப்பி விட்ருவோம், பார்த்தாலே தெரியும். அவங்க வீட்டு வால்பேப்பருக்கு தகுந்தபடி டார்க் கலராக இருக்கலாம், லைட் கலராக இருக்கலாம், ப்ளூ கலராக இருக்கலாம், எல்லாமே ஆப்ஷன் இருக்குது. நம்ம எல்லாமே வாட்ஸ்அப் அனுப்பி விட்டுறலாம்.
ஓகே ப்ரோ. ப்ரோ இது என்ன ப்ரோ கையில் வச்சுருக்கீங்க?
அதாவது இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேர் வந்து அதிகமாக ட்ராவலிங் பண்ணுவாங்க.
ஆ.
அப்போ காரில் உட்காரும் போது எனக்கு ஓவராக ஹீட் கம்ப்ளைண்ட் இருக்குமாங்க. அதுக்காண்டி பார்த்தீங்கன்னா நம்ம கார் சீட்டும் வச்சிருக்கோம். இது வந்து மேட் இன் தாய்லாந்துனா மோல்டிங்லேயே வந்துடும். நான் லைவாகவே காட்டுறேன் பாருங்க.
இந்த மாதிரி ஒரு கார் சீட்டும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே. ஸோ இது வந்து லேட்டெக்ஸில் பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், லேட்டெக்ஸாக இங்கே நம்ம இங்கே ரெடி பண்ணுறதுல எல்லாமே இம்போர்ட்டட் தான் உங்களுக்கு. மேட் இன் தாய்லாந்து, அங்கேருந்து மோல்டிங்கே வரக்கூடியதான் உங்களுக்கு.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா சீட்டுக்கும் வந்துடும், பேக் ரெஸ்ட் இது சாய்மானத்துக்கு வந்துடும் உங்களுக்கு.
ஓகே, பின்னாடி வந்துடும், கீழே உட்கார்.
ஆமாம், இதுவுமே உங்களுக்கு லேட்டெக்ஸ் தான். இதுக்கு ஜிப் கவர் போட்டு உங்களுக்கு வந்துடும். ஈஸியாக நீங்கள் பைட் பண்ணுற மாதிரி எலாஸ்டிக் டைப்பில் வந்துடும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம செட்டே பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம்.
ஓகே.
இதுக்கும் டென் இயர்ஸ் வாரண்டியோட கொடுத்துட்டு இருக்கோம்.
இதுக்கும் பத்து வருஷம்.
இதுக்கும் பத்து வருஷம் வாரண்டியோட கொடுத்து.
ஓகே ப்ரோ, ஸோ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஐட்டம் கவர் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இப்போ இது எல்லாமே வந்து எத்தனை நாளில் டெலிவரி அதிகபட்சம் நீங்கள் கொடுக்குறீங்க?
பிரதர், அதிகபட்சம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஸ்டாண்டர்ட் சைஸ்னால் நம்ம ரெண்டு மூணு நாள்லேயே கொடுத்துடலாம்.
ஓகே.
கஸ்டமைஸ் சைஸ்னா மட்டும் ஃபோர் டேஸ் நம்ம டைம் கேட்குறோம்.
இது ஃபோர் டேஸா?
ஆமாம், கஸ்டமைஸ் சைஸ் அன்சைஸாக இருக்குது, எனக்கு ஆள் ஃபுல்லாமே எனக்கு மேட்ரஸ் வேணும்னா அதுக்கு மட்டும் நீங்கள் ஒரு ஃபோர் டேஸ் டைம் கொடுத்து நம்ம பண்ணி கொடுத்துடலாம்.
ஓகே, இது வந்து தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ டெலிவரி கொடுக்குது.
தமிழ்நாடு ஃபுல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங்கோட தான் பண்ணிட்டு இருக்கோம்.
ஓகே, இப்போ வந்து ஃபைனலாக என்ன ரேஞ்சிலேருந்து எது வரைக்கும் வச்சுருக்கீங்க மேட்ரஸ்?
ஸோ நம்மள்ட்ட பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங் மூணாயிரத்தி ஐநூறுரூவால இருந்து ஹைரன் பார்த்தீங்கன்னா அறுபதாயிரம் வரையும் இருக்குது நம்மள்ட்ட வந்து. அதாவது மேட்ரஸோட எல்லா அசசரிஸும், மேட்ரஸ் என்ன மாதிரி மாடல் வேணாலும் சரி நம்ம எல்லாமே பண்ணி கொடுத்துடலாம் உங்களுக்கு. ஏன்னா ஃபுல்லாமே நம்ம கவர் பண்ண முடியல, ஏன்னா ஏகப்பட்ட மாடல் டைப்ஸ் எல்லாமே இருக்குது. நம்ம முடிஞ்ச அளவு மக்களுக்கு காட்டுற மாதிரி நம்ம பண்ண பண்ணியிருக்கோம் உங்களுக்கு.
Okay bro, super. So கிட்டத்தட்ட ஓவராலாக எல்லாமே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கவர் பண்ணியிருக்கோம்.
கண்டிப்பாக.
இப்போ இது இல்லாமலும் நீங்கள் நிறைய மாடல்ஸ் வச்சுருக்க இருக்கீங்க. ஒரு கஸ்டமர் வந்து மேட்ரஸ் ஹீரோனா உங்களை எப்படி அப்ரோச் பண்ணி வாங்கிக்கலாம்?
நீங்கள் டிஸ்பிளே தெரியுற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நீங்கள் கோயம்புத்தூர் சரௌண்டிங் இருந்தால் நேர்லேயே வந்து விசிட் பண்ணுங்கள். இல்லை வெளியூரில் இருக்கீங்கன்னா நீங்கள் கான்டாக்ட் பண்ணீங்கன்னா நம்ம வாட்ஸ்அப்பில் எல்லாமே அனுப்பி விட்ருவோம் உங்களுக்கு. நீங்கள் கலர்ஸ்லேருந்து எல்லாமே நம்ம அனுப்பி விட்டுருலாம். அது மட்டும் இல்லாமல் உங்கள் மேட்ரஸ் ரெடி பண்ணும்போது, இப்போ நீங்கள் ஆர்டர் கொடுத்துட்டீங்கன்னா உங்கள் மேட்ரஸ் ரெடி பண்ணும்போது full and full making video, ஏன்னா உள்ள பார்த்தீங்கன்னா நம்ம என்ன மாதிரி உள்ள ரா மெட்டீரியல் வச்சிருக்கிறது நம்ம எடுத்து அனுப்பி விட்டுருவோம்.
ஓகே, மேக்கிங் வீடியோ வரைக்கும் தரீங்க.
மேக்கிங் வீடியோ வரை எல்லாமே அனுப்பி விட்ருவோம். இல்லை கஸ்டமர் வந்து நல்லா வீடியோ கால் வர இருந்தாலும் லைவாகவே அவங்க மேட்ரஸ் ரெடி பண்ணும்போது பார்த்துக்கலாம்.
Super bro, super. So உங்களோட இந்த business வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வர எங்களுடைய வாழ்த்துக்கள்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. Thank you.